ஹலோ மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு தரமான டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து வீக்லி டாஸ்க்காக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதன் காரணமாக நம்ம பார்த்த, நம்ம பார்க்காத, நம்ம கேட்ட, கேட்காத நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வெளிப்படையாக வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க அவங்களே அவங்கவுங்களுடைய வாயால் என்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, அதை எப்படி அவங்க அணுகுனாங்க, எப்படி வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. ஸோ இதன் காரணமாக நிறைய பேருடைய முகத்திரைகள் வந்து கிழிக்க போகிறாங்க. நிறைய பேருடைய நல்ல குணங்களும் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அப்படி என்ன டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க இந்த வாரத்துடைய வீக்லி டாஸ்க்காக. மற்ற சீசன்களில் இந்த மாதிரி கோர்ட்டு டாஸ்க் வந்து வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரும். நம்ம பார்க்காத பார்த்த எத்தனையோ விஷயங்கள் வந்து வெளிவரும். அண்ட் வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்ம நல்லவங்கன்னு நினச்ச ஆட்கள் வந்து கெட்டவங்களாக வந்து இருப்பாங்க. கெட்டவங்க அப்படின்னு சொன்ன ஆட்கள் வந்து நம்ம நல்லவங்களாக வந்து பார்த்திங்கன்னா காட்டப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன எடிட்டு, அந்த ஒரு சின்ன எடிட் வந்து போதும், மொத்தமாக அப்படியே டோட்டலாக வந்து மாற்றி விட்டுரும். ஓகேவா? ஒரு ஆளுடைய பெர்ஸ்பெக்டிவே. இப்போ நேற்றுக்கு நடந்த சண்டையில் நீங்கள் லைவ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமருதீன் கரெக்டாக பேசுகிற மாதிரி வந்துருந்துருக்கும். ஆனால் நீங்கள் எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அரோரா கரெக்டாக பேசுகிற மாதிரி வந்துருந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டிங் தான் மொத்தமாக டோட்டலாக அந்த பெர்ஸ்பெக்டிவே டோட்டலாக வந்து சேஞ்ச் அவுட் வந்து ஆயிருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ வீக்லி டாஸ்க்காக கோர்ட்டு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால ஸோ அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்ல போகிறாங்க. ஸோ அதன் பேரில் வந்து ஒவ்வொருத்தருடைய முகங்களும் வந்து கிழிக்க போகிறாங்க. அண்ட் ஒவ்வொருத்தருடைய முகமும் நல்ல முகமா இல்லை கெட்ட முகமா அப்படின்றத வந்து வெளிவரப்போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த விதத்தில் இந்த வாரத்துடைய டாஸ்க்காக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் நம்மளுடைய பார்வதி இருக்காங்கல்ல, ஃபஸ்ட்டு கேஸே அவங்க தான் வந்து போட்டிருக்காங்க. யார் மேலே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி மேலே வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா கனி அவர்கள் வந்து அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து பார்வதி அவர்களை வந்து சபரி அவர்கள் பயங்கர வயலண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி இருந்தும் ஏன் கேமை வந்து ஸ்டாப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது ஆல்ரெடி நம்ம பேசி முடித்த ஒரு விஷயம்தான். ஓகேவா? விஜய் சேதுபதியால் அந்த விஷயம் வந்து பேசி முடிக்கப்பட்டது. சபரியை போட்டு வெளுத்து விட்டார், கனியை போட்டு திட்டி திட்டி விட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சது இல்லையா? அப்படி இருந்தும் அவங்க ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா இப்போ கனியோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருந்துச்சு, கனி அப்போ என்னவா யோசிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் கனி வந்து அந்த கேஸில் வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி வந்து பெருசாக வந்து பேசலாம் விட மாட்டார். அவர் வந்து நீங்கள் பண்ணது தப்புங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கேட்காம இருந்தது பெரிய தப்பு, நீங்கள் ஒரு ஜட்ஜை ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்கல, உங்கள் கண்ணு முன்னாடி வந்து ஃபிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் வந்து நடந்திருக்கு, அதை ஏன் நீங்கள் வந்து கேட்கல கண்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்பாப்புல. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன முரண்பாடோடு வந்து கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? நம்ம கனி அவர்கள். அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட போய் சண்டை போட்டாங்க, அது ஒரு வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ கனியோட சைட்லேருந்து நம்ம பார்வதி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம், சபரி என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம், கனி அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத ஆல்ரெடி ஒரு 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 ஸ்டேபிள் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி வச்சுட்டாங்க, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. பட் இப்போ கனியோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த ஒரு விஷயம் எப்படி நடந்தது அப்படின்றத அவங்க வாயாலே சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து கனி அவர்களை போட்டு பார்வதி பொழக்க போகிறாங்களா, இல்லை பார்வதியை போட்டு கனி அவர்கள் பொழக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமித் மேலே வந்து விக்ரம் அவர்கள் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் என்னென்னா, உழைப்பு திருடுறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாப்புல அமித் அவர்கள். ஸோ அந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வந்து இருக்கு, என்ன உழைப்பை நாங்கள் திருடிட்டோம் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. ஆக்சுவலாக அமித் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கான காரணம் என்னவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆக்சுவலாக கிச்சன்லேயும் வேலை செஞ்சிருப்பாப்புல, டாஸ்க்கும் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கவே மாட்டாங்க, உழைப்பை நீங்கள் திருடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் காரணமாக அது எப்படி நாங்கள் வந்து உழைப்பை திருடிட்டோம் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமித் மேலே ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ அண்ட் நமக்கு அமித் அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது ஆக்சுவலி இந்த ஒரு கேஸை போடுறதுனால அமித் அவர்கள் எப்படி இந்த கேமை பார்க்குறாரு, எப்படி அவர் உழைச்சாரு, அந்த உழைப்பை எப்படி சுரண்டினாங்க அப்படின்னு சொல்லி அவரோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து சொல்லும்போது அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக மாறும். ஏன்னா அமித் வந்து உழைப்பை திருடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாங்களே, அப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு தெரியாது அமித் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை தான், அந்த ஒரு வார்த்தைக்காக ஒரு கேஸ் போடுறாப்புல இல்லை விக்ரமே, அது ஆக்சுவலாக அவர் வின் பண்ணணும்னு போடுறாப்புல. ஆனால் இப்போது அமித் அவர்களுக்கு ஒரு சரியான சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. எப்படிப்பட்ட சான்ஸ் அப்படின்னா, அமித் அவர்கள் சொல்ல முடியும், நான் இதெல்லாம் உழைப்பை போட்டேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் சுரண்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் அடித்து பேசலாம். ஸோ அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆதிரை ஆதிரை வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் மேலே கேஸ் போட்டாங்களா இல்லை வினோத் அவர்கள் ஆதிரை மேலே கேஸ் போட்டாங்களான்னு தெரியல. ஓகேவா? ஸோ எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை தூக்கி மூஞ்சி மேலே வந்து காமிச்சிருப்பாங்க வினோத் கிட்ட. ஓகேவா? ஆதிரை அந்த ஒரு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போகிறதுக்கே அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டுமே கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து தப்பு தப்பாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு காரணம், அது பெரிய காரணம். ஓகேவா? ஒரு ஆள் முன்னாடி காலை தூக்கி மேலே காட்டுறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆதிரை அவர்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தே ஆகணும். இல்லை வினோத் அவர்கள் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற உள்ளர வந்தாங்க இல்லையா, திவாகர் போனதுக்கு நீங்கள் தான் காரணமே, அவர் சும்மா இருந்தாலும் நீங்கள் அவரை நோண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்லாம் சில விஷயங்கள் வந்து ஆதிரை சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த விஷயமெல்லாம் கேஸாக போட்டு கோர்ட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதன் காரணமாக ஒரு பெரிய என்ன சொல்கிறது, வினோத்துக்கு அடி விழலாம், இல்லைன்னா வந்து ஆதிரைக்கு அடி விழுறதுக்கான வாய்ப்புகள் வந்துருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்ட் வியானா அவர்கள் வந்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விக்ரம் மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கில் வந்து வியானா வந்து சரியான ஒரு விஷயத்தை வந்து எடுத்திருப்பாங்க.
அது என்னன்னு தெரியல, சாண்ட்ரா கூட சேர்ந்ததுனாலையா இல்லை பார்வதி கூட சேர்ந்ததுனாலையான்னு தெரியல. பட் சரியான ஒரு பாயிண்ட்டை எடுத்து விக்ரம் வந்து தப்பு பண்ணுறாரு, விக்ரம் எப்பவுமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு, அவரை வந்து யாருமே கேள்வி கேட்கறதில்ல, அவருக்குன்னு ஒன்று வரும்போது ஒரு மாதிரி வந்து யோசிக்கிறாரு, அதே மற்றவங்களுக்கு வரும்போது அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பாயிண்ட்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது அண்ட் சொல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடுமாறிட்டாங்க. ஓகேவா? இப்போ வியானா அவர்கள் வந்து விக்ரமை எக்ஸ்போஸ் பண்ணுற வேலையில் இறங்குனாங்க அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ அப்போது நம்மளே வெளியிலேருந்து பார்க்குறோம்ல, வெளியிலேருந்து பார்க்கும்போது விக்ரம் எப்படிப்பட்ட ஆள், எப்படி எப்படியெல்லாம் வந்து சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் அது மிகப்பெரிய அளவோட டிசப்பாயின்மெண்ட்டாக வந்து இருக்குது. அது விக்ரம் கிட்டேருந்து நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருப்பாப்புல. இதெல்லாம் வந்து வச்சு நிஜமாகவே சொல்கிறேன், விக்ரம் மேலே எல்லா மக்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. எல்லாராலையும் அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோசமாக இருக்கும். அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் அண்ட் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறார் அப்படின்னா அது வந்து விக்ரம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். வேறு யாரையும் சொல்ல முடியாது அந்த வீட்டுக்குள்ளே, அதுவும் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை எக்ஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு கேமாக வந்து மாறும். ஆனால் வியானாவுக்கு அவ்வளோ தெளிவு பத்தா பத்தாமல் இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஆனால் வியானா அவர்கள் நல்லா பாயிண்ட்டு பிடிச்சி பேசக்கூடிய ஒரு ஆள். லாஸ்ட் வீக்கில் ஒரு மாதிரி அப்படி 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 போய் ஒரு மாதிரி அவங்களே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாரம் அவங்களுக்கு உரிய வாரம், விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இதுதான் டாஸ்கோட அப்டேட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.